Chennai விமான நிலையத்தில் டிஜி யாத்ரா என்ற புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. விமான பயணம் மேற்கொள்ள விரும்புவோர் தங்கள் விவரங்களை டிஜி யாத்ரா பயண வசதி செயலியில் பதிவு செய்துவிட்டால் வேறு எந்த ஆவணங்களும் இன்றி விமான நிலையத்தில் எளிதாக செல்ல முடியும். இதற்கான முகம் சரிபார்க்கும் கருவிகள் ஏற்கனவே டெல்லி, பெங்களூரு, வாரணாசி நகரங்களில் உள்ளன. இந்த சூழலில் இந்த புதிய வசதியை சென்னை விமான நிலைய ஆணையரக இயக்குநர் தீபக் தொடங்கி வைத்தார்.
திருவள்ளூர் மாவட்டம் செம்பேடு சிவன் கோயிலில் கண்டெடுக்கப்பட்ட சாமி சிலைகள் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புமிக்கவையாக இருக்கலாம் என்று சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் தெரிவித்தார். செம்பேடு கிராமத்தில் பழமை வாய்ந்த அகத்தீஸ்வரர் கோயிலில் கண்டெடுக்கப்பட்ட நடராஜர், சிவன் பார்வதி உள்ளிட்ட மூன்று செப்பு உலோக சாமி திருமேனிகளை முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் நேரில் பார்வையிட்டார். அதன் பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பழமையான செம்பு திருமேனி சிலைகள் கண்டெடுக்கப்பட்ட இப்பகுதியில் தொல்லியல் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
இவர் வந்திருக்காரு. கோயில் அங்க இருந்திருக்கும். எந்த கோயில் அங்க ஆமாங்க ஐயா, இருந்திருக்கணும்.
காசா மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்துவதை கண்டித்து சேலத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறுவர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இஸ்ரேல் ராணுவத்தை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதலால் பாலஸ்தீன குழந்தைகளுக்கு ஏற்பட்டுள்ள அவல நிலையை சித்தரிக்கும் வகையில் குழந்தைகள் நூதன முறையில் தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர்.
நாடிழந்து வீடிழந்து நாடிழந்து வீடிழந்து நடுத்தெருவில் குடிகொண்டு நரகர் முகாமில் வசிக்கின்ற அப்பாவி மக்களை எல்லாம் அப்பாவி மக்களை எல்லாம் அராஜகமாய் அழிக்கிறானே, அராஜகமாய் அழிக்கிறானே. பாஸ்பரஸ் குண்டை.
இதேபோன்று கோவையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறுவர்கள் சிலர் போரில் காயமடைந்தது போல் கை, கால், தலை பகுதிகளில் இரத்தக்கட்டு அணிந்து கோஷங்களை எழுப்பினர். இதனை கவனித்த போலீசார் சிறுவர்கள் இதுபோல் செய்யக்கூடாது என கூறி அவர்களை மேடையிலிருந்து கீழே இறங்க வைத்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் கனகமாச்சத்திரம் அருகே மின்கம்பத்தில் பழுது பார்க்கும் பணியின் போது மின்சாரம் தாக்கியதில் மின்வாரிய ஊழியர் உயிரிழந்தார். நெடும்பரம் பகுதியில் மழை பெய்த போது மின்கம்பத்தில் பழுது ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் வயர்மேன் பழனி மின்கம்பத்தில் ஏறி பழுதை சரிபார்த்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியதில் அவர் தூக்கி கீழே வீசப்பட்டார். இதில் பலத்த காயமடைந்த அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார்.
தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் முடிந்து ஒரு மாத காலம் ஆகியும் திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் தேர்தல் விழிப்புணர்வு வீடியோ ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. மக்களவை தேர்தலில் நூறு சதவீத வாக்களிப்பை வலியுறுத்தி தேர்தல் ஆணையம் சார்பில் பொது இடங்களில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு பாடிய விழிப்புணர்வு பாடல் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. ஏழு கட்ட தேர்தல் முடிந்து புதிய அரசு பொறுப்பேற்க இருக்கும் நிலையிலும் திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் தேர்தலுக்கு முன் ஒளிபரப்பப்பட்ட விழிப்புணர்வு பாடல் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. இதனால் பேருந்து நிலையத்தில் கூடும் பயணிகள் திண்டுக்கல் மாவட்டத்தில் வேறு ஏதும் தேர்தல் நடைபெறப் போகிறதா என்ற குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
கூட்டணிக்கு கையேந்தும் நிலையை பாஜகவுக்கு மக்கள் உருவாக்கி இருப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் விமர்சித்துள்ளார். மயிலாடுதுறையில் அக்கட்சியின் முன்னோடியான தங்கையன் மகள் லீலாவதி இல்ல திருமண விழாவில் அவர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரே நாடு ஒரே தேர்தல் எம்பிக்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதால் போன்ற எந்த திட்டங்களையும் நிறைவேற்ற பாஜக கூட்டணியில் உள்ள சந்திரபாபு நாயுடு ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று கூறினார். இனி பிரதமர் மோடியின் எந்த திட்டமும் நிறைவேற வாய்ப்பே கிடையாது என்பதால் மத்தியில் அமைந்துள்ள இந்த கூட்டணி நீடிக்காது என்றார்.
எந்த திட்டமும் இனிமேல் நிறைவேறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. அவங்க நினைக்கிற ஒரு மா ஒரு நாடு ஒரு தேர்தல் அல்லது நாடாளுமன்ற கட்டடத்துல வந்து பெருசா கட்டிட்டு அதுக்கு ஏற்ப எம்பிக்களை அதிகப்படுத்துறது போன்ற போன்ற எந்த திட்டங்களையும் அவங்களால நிறைவேற்ற முடியாது. அவங்க கூட இருக்கிற கட்சிகளை ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க கூட இருக்கிற சந்திரபாபு நாயுடு அதை ஏத்துக்குவாரா? ரெண்டாவது, அரசியல் சாசனத்தை திருத்துவதற்கு டூ தேர்டு மெஜாரிட்டி வேணும். உங்களுக்கு போதுமான மெஜாரிட்டி, சிங்கிள் மெஜாரிட்டியே இல்லையே. டூ தேர்டு மெஜாரிட்டி எங்க இருந்து வரப்போகுது உங்களுக்கு சட்டத்தை திருத்துறதுக்கு? அதெல்லாம் இனிமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
கிருஷ்ணகிரியில் கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவியது. கிருஷ்ணகிரியில் நேற்று காலை முதல் வெயில் வாட்டி வந்த நிலையில் மாலையில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து மழை பெய்ய தொடங்கியது. பர்கூர், காவேரிப்பட்டினம், ஆலப்பட்டி, வேப்பனப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த மழையால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
கனமழையால் நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் உப்பு உற்பத்தி மீண்டும் பாதிக்கப்பட்டுள்ளது. அகஸ்தியம்பள்ளி, கோடியக்காடு, கடினல் வயல் ஆகிய பகுதிகளில் சுமார் ஒன்பதாயிரம் ஏக்கரில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு பெய்த மழையில் இங்கு உப்பு உற்பத்தி தடைபட்டு கடந்த வாரம் மீண்டும் தொடங்கியது. இந்நிலையில் வியாழக்கிழமை இரவு பெய்த மழையால் உப்பள பாகத்தில் மழைநீர் சூழ்ந்து உப்பு உற்பத்தி மீண்டும் தடைபட்டுள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ள மழை நீரால் தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தெல்லூர் கிராமத்தில் தெற்கு தெருவில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டு பாதியிலேயே சாலை பணி நிறுத்தப்பட்டது. இதனால் தாழ்வான பகுதியில் மழைநீர் தேங்கி முதியவர்கள் முதல் பெண்கள், குழந்தைகள் சாலையை பயன்படுத்த முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே மழையால் மூன்று வீடுகள் சேதமடைந்தன. புவனகிரி சுற்றுவட்டாரத்தில் கடந்த சில நாட்களாக பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. தென்கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் பெய்த மழையால் ராம்குமார் உட்பட மூன்று பேரின் வீடுகள் சேதமடைந்தன. இதுகுறித்து கிராம நிர்வாக அதிகாரிக்கு தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதுவரை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. மழையால் சேதமடைந்த வீடுகளை கணக்கீடு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாகை மாவட்டம் கீழ்வேலூரில் கோடை மழையால் இரண்டாயிரம் ஏக்கர் பருத்தி பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். கீழ்வேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் இரண்டாயிரம் ஏக்கரில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. தற்போது பருத்தி பஞ்சு வெடித்து அறுவடை செய்ய உள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த கோடை மழையினால் பருத்தி பஞ்சுகள் நனைந்து சேதமடைந்துள்ளன. எனவே சேதமடைந்த பருத்தி வயல்களில் மீண்டும் கணக்கெடுப்பு நடத்தி உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
மழை பெஞ்சதுனால கருப்பு உழுவ ஆரம்பிச்சிட்டு அதை எடுக்கிறதையும் ரொம்ப சிரமமாக இருக்குது. குறைந்தபட்ச ஆதரவு விலை வந்து கவர்மெண்ட் வந்து எழுபது ரூபா நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் எடுக்கிறாங்க. ப்ரைவேட்டில் போனால் நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே எடுக்க மாட்டுறாங்க. ஈரப்பதம் பா கொஞ்சம் பார்த்து கவர்மெண்ட் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். இந்த சரௌண்டிங்கில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை ஆரம்பித்து கொடுக்கணும்.
கோவையில் பேருந்தில் செல்போன் திருடிய நபரை போலீசார் விரட்டி பிடித்தனர். நெல்லையை சேர்ந்த ராஜ் என்பவர் தனது குடும்பத்தினருடன் கோவையில் உள்ள உறவினர் வீட்டுக்கு வந்தார். வெள்ளையங்கிரி கோயிலுக்கு சென்றுவிட்டு திரும்பி வரும்போது பேருந்தில் அவர் பையில் இருந்த செல்போன் காணாமல் போனது. இதுகுறித்து ராஜ் அளித்த புகாரின் பேரில் போலீசார் பேருந்தில் வந்தவர்களை ஒவ்வொருவராக சோதனை செய்தனர். அப்போது செல்போனை திருடிய நபர் பேருந்திலிருந்து குதித்து தப்பி ஓட முயன்றார். அவரை போலீசார் விரட்டிச் சென்று பிடித்தனர். அவரிடமிருந்து செல்போனை மீட்டு உரியவரிடம் ஒப்படைத்தனர்.